ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து கிராம உதவியாளருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அதாவது நியூ ஏஜ் பிரகாரம் வந்து பார்த்தோம்னா கிராம உதவியாளருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அதுக்கு நம்ம எல்லா பேரும் அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தோம்னா Hall ticket அழைப்பாணை வந்திருக்கு. இதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்டில் கொண்டு வர சொல்லியிருக்காங்க, என்றைக்கு இன்டர்வியூ, என்னென்ன டாக்குமெண்ட்டில் நம்ம இந்த வெளியே இருந்து வாங்கணும், அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது எங்களுக்கு வந்து பார்த்தோம்னா த்ரூ போஸ்டல் தபால் மூலம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த இது லெட்ரு வந்து ரிசீவ் ஆச்சு. இது வந்து என்றைக்கு ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஏழாம் தேதி ரெடி பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ரிசீவ் ஆனது வந்து பார்த்தோம்னா ஒம்போதாம் தேதி, ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரிங்களா, ரெண்டு நாள் கழித்து ரிசீவ் ஆயிருக்கு. என்றைக்கு இந்த இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இது நாங்கள் ஒரே டிஸ்ட்ரிக்கு பக்கத்தில் இருக்கனால வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு ரெண்டு நாளில் ரிசீவ் ஆகிடுச்சு. ஒரு சில பேர்த்துக்கு லேட்டாக கூட ரிசீவ் ஆகலாம், இன்டர்வியூக்கு மொதல் நாள் ரிசீவ் ஆகலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் வாங்க சொல்லியிருக்காங்க. அது இந்த ஒரு தாலுக்கா பொறுத்த வரைக்கும் எல்லா பேர்த்துக்கும் சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல, இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் கம்பல்சரி வாங்கணும். அது த்ரூ ஆன்லைன் மோடில் தான் வாங்கணும். அது எப்படி நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்க வந்து பார்த்தோம்னா தபால் நிலையத்தில் போய் நேரடியாக ஒரு தடவை கேட்டு வச்சுக்கோங்க. அப்படி வந்துச்சுன்னா உடனே சொல்ல சொல்லுங்கள். உங்களுக்கு லேட்டாக ரிசீவ் ஆயிடுச்சுன்னா நம்மளால் அந்த சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. ஸோ அதனால் நம்மளால் வந்து ஒரு சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் முன்னாடியே அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னென்னலாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, ரெடியாக இருந்துக்கோங்க. வந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் அட்டன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இது த்ரூ எங்களுக்கு தபால் மூலம் தான் வந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ண தாலுக்கில் அந்த வட்டாட்சியர் அலுவலகத்துலேயும் நீங்கள் நேரடியாக போய் கேட்கலாம். நாங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் கேட்டோம். ஸோ அது ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, வந்துருன்னு தான் சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தோம்னா ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்தோம்னா ஒரு வாரம் நாங்கள் முன்னாடி போய் கேட்டோம், அடுத்த வாரத்துலேயே வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு இந்த கால் லெட்ரு வந்துருச்சு. ஸோ எல்லாமே ப்ராசஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு நியர்பை வட்டாட்சியர் அலுவலகம் உங்களுக்கு நியராக இருந்துச்சுன்னா நீங்கள் போய் நேரடியாக கேட்டுட்டு வாங்க. தபால் நிலையத்துலேயும் ஒரு தடவை சொல்லி வச்சுருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா கடைசி நேரத்தில் நம்ம தபால் ரிலீ நமக்கு ரீச் ஆச்சுன்னா நம்மளால் வந்து பார்த்தோம்னா அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை பார்க்கலாம். ஸோ அதுக்காண்டி தான் முன்னாடியே சொல்லிடுறேன். இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்தோம்னா எங்கன்னா கிராம உதவியாளர் பணிக்கான தேர்வு அழைப்பாணை மற்றும் நுழைவுச் சீட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்தோம்னா வட்டாட்சியர் அலுவலகம் திண்டுக்கல் கிழக்கு தாலுக்காலேருந்து. ஸோ திண்டுக்கல் கிழக்கு தாலுக்காவில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு இருக்குது, பாலகிருஷ்ணாபுரம், செங்குறிச்சி. இதில் வந்து பார்த்தோம்னா பாலகிருஷ்ணாபுரத்தில் ஒரு வேக்கண்ட்டும் செங்குறிச்சிக்கு வேக்கண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்குரிய கிராம உதவியாளருக்கான அழைப்பாணை, அதாவது Hall ticket வந்திருக்கு. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா, என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு வர சொல்லியிருக்காங்க, எப்படி எப்படி நடக்குன்ட்டு. திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் கிழக்கு வட்டத்தில் உள்ள பாலகிருஷ்ணாபுரம், செங்குறிச்சி கிராமங்களில் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடத்திற்கு பணி நியமனம் செய்வதற்காக வரும் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை நடக்குது. எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வாரம், அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் ரிசீவ் ஆயிருக்கு. சரிங்களா, அன்று காலை பதினோரு மணி அளவில் திண்டுக்கல் கிழக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் முற்பகல் பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை எழுத்து திறன் தேர்வு. ஸோ அப்போ மூணு தான் நடத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமு, அடுத்து முற்பகல் பதினொன்று முப்பத்தஞ்சு மணி முதல் ஒரு மணி ஒன்று முப்பது மணி வரை மிதிவண்டி ஓட்டும் திறன் தேர்வு, பிற்பகல் ரெண்டு முப்பது முதல் ஐந்து மணி வரை வாசித்தல் தேர்வு மற்றும் நேர்காணல் நடைபெற உள்ளதால் மேற்படி தேர்வுக்கு அழைக்கப்பட்டவர்கள் குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் தவறாது தேர்வுக்கு கலந்து தே தவறாது தேர்வு எழுதுவதற்கு ஏதுவாக தேர்வு அட்டையுடன் தேர்வில் கலந்து கொள்ள வேண்டும். ஸோ பேடு கொண்டு வர சொல்லிட்டாங்க, எக்ஸாம் வைக்கிறாங்க. மேற்படி தேர்வுக்கு கலந்து கொள்ளாதவர்களின் பெயர் தேர்வு பட்டியலில் இருந்து நீக்கப்படும் எனவும், மேலுப்படும் மேற்படி தேர்வில் கலந்து கொள்ளாதவருக்கு பயணப்படி எது கலந்து கொள்வதற்கு சாரி மேற்படி தேர்வில் கலந்து கொள்வதற்கு பயணப்படி எதுவும் வழங்கப்பட மாட்டாது எனவும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா மூணுமே ஒரே நேரத்தில் வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோட்டியும் வந்து பார்த்தோம்னா எழுத்து திறன் தேர்வு வைக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா லைசன்ஸ் இருந்துச்சுன்னா சைக்கிள் ஓட்ட தேவையில்ல, ஸோ சைக்கிள் வைக்கிறாங்க. மூணாவது வந்து பார்த்தோன்னா வாசித்தல் தேர்வு, காலையில் எழுத்து திறன், அடுத்து சைக்கிள் ஓட்டுறது, ஆஃப்டர் லஞ்ச் மதியத்துக்கு மேலே வந்து பார்த்தோம்னா வாசித்தல் தேர்வு, மூணுமே வந்து பார்த்தோன்னா ஒரே நாள்லேயே இங்கே முடிச்சிடுறாங்க. இதில் என்னென்ன டாக்குமெண்ட்டில் கொண்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாசித்தல் மற்றும் நேர்காணலின் போது ஆஜர்படுத்த வேண்டிய ஆவணங்கள்னு சொல்லிட்டு அவங்களே லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சு அட்டஸ்டட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேஃபுக்கு அப்போதைக்கு போய் நம்ம ஜெராக்ஸ் போட முடியாது. சில என்ன சொல்லியிருக்காங்கன்னா மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் பள்ளி மாற்றுச் சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம மார்க் ஷீட்டு ப்ளஸ் டிசி, சரிங்களா, ஸ்கூலோடது. அதுக்கடுத்து இருப்பிடச் சான்றிதழ் அசல் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, ஆதார் அடையாள அட்டை அசல் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. மனுதாரர் வசிக்கும் பகுதியைச் சேர்ந்த காவல்துறை ஆய்வாளரிடம் சிவில் கிரிமினல் வழக்குகள் ஏதும் நிலுவையில் இல்லை என்பதற்கான சான்று அசல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ நம்ம ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஸோ இது ஆன்லைன் வெப்சைட்டில் தான் விண்ணப்பிக்கணும். நானும் பார்த்தேன், இதுக்கு வந்து ஐநூறுரூவா பே பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கனால நாங்கள் வந்து இன்றைக்கி தான் விண்ணப்பிக்க போகிறோம். விண்ணப்பிச்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து விண்ணப்பித்த பின்னாடி அவங்க வந்து ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெரிஃபிகேஷனுக்கு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரியல. ஸோ நாங்கள் இன்றைக்கி தான் விண்ணப்பிக்க போகிறோம். ஸோ அதனால் இது வந்து பார்த்தோம்னா நாளைக்கு இன்டர்வியூ இன்றைக்கி ரிசீவ் ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி நம்ம இது வந்து வாங்க முடியாது. த்ரூ ஆன்லைன் மோடில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் கொஞ்சம் ட்ராபேக்கில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கான்டாக்ட்லேயே இருங்க, தபால் நிலையத்தில் கான்டாக்டில் இருங்க. நீங்கள் போய் ஒரு வார்த்தை சொல்லி வச்சுருங்க, சரிங்களா. இது த்ரூ ஆன்லைனில் தான் நம்ம வாங்கணும், சரிங்களா. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஜாதி சான்றிதழ் அசரு, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட பதிவட்ட அசல், அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அது, அதுக்கப்புறம் வேறு சிறப்பு தகுதி இருப்பின் அதற்கான சான்றிதழ் அசல், இரு சக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனம்னா நடப்பு ஓட்டுநர் உரிமம் அசல், சரிங்களா. மொத்தம் எட்டு டாக்குமெண்ட் அவங்களே லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. இது மட்டும் கொண்டு போகணும். இதில் ஒரு செட்டு ஜெராக்ஸ் கூட நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே வந்து பெறுநர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர் இருக்கும், சரிங்களா. இது வட்டாட்சியர் கிழக்கு வட்டாட்சியர் திண்டுக்கல் கிழக்கு தாலுக்கா இதுதான் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்குக்கும் மாறுபடலாம்.
ஸோ இதெல்லாம் மெயினாக கேட்பாங்க. எஜுகேஷன் சர்டிஃபிகேட் இதெல்லாம் மெயினாக வர்றதா. அந்த போலீஸ் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் மட்டும் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. இங்கே கேட்டிருக்காங்க, மேபி கேட்கலாம், சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேராக இருந்துக்காங்க. என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் தெரிவிக்கிறதுக்காண்டியே சொல்லியிருக்கேன். சப்போஸ் வேறு யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டில் வந்துருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லா பேரும் தெரிஞ்சுக்குவாங்க. நானும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்டேட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, நான் ஏதாவது டிஸ்ட்ரிக் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு யாராவது அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணி இன்னும் அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you friends.